எங்களுடைய MCX foundation மூலிமா அக்ரி பற்றியும் சுற்றுச்சூழல் பற்றியும் அதிகமான நம்ம விஷயம் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால் வந்து சுற்றுச்சூழலை வந்து எங்களுடைய MCX foundation மூலிமா வந்து தருமபுரி மாவட்டத்தில் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மரம் வந்து எல்லா பக்கம் நட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. உங்களுக்கும் மரம் நடுறதுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக எங்களுடைய ஸ்காலிங்கர் வந்து கீழே இருக்கும். உங்களால் என்ன முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த உதவி கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். எங்களுக்கு ஏடிஜி இருக்கு, அதனால வரி விலக்கும் இருக்குது. டொனேட் பண்ணுறவங்களுக்கு ஒருத்தர் ஐயா வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கங்க ஐயா, நாங்கள் வந்து MCX foundation வந்திருக்கோம். இப்போ வந்து மஞ்சள்ல வந்து கொத்து போட்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த மஞ்சள்ல வந்து கொத்து போடுறதுனால வந்து என்ன பயன்? மஞ்சளுக்கு
களை இல்லாத இருக்கிறது தான், களை இருக்கக்கூடாது.
களை இருக்கக்கூடாது. களை இருந்தா என்ன அதுல
களை இருந்தால் மஞ்சளே வராது வராது.
வராது. சரிங்க. இப்போ வந்து இப்போ நம்மளுடைய வாட்ச் பண்ற எல்லா நண்பர்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே வந்து நானே பேசிடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து கமான் வந்து பண்றாங்க. அதனால வந்து விவசாயிகிட்டே நம்ம வந்து அவருடைய அனுபவம் வந்து அவர்கிட்டயே அவரே சொல்லட்டும். ஐயா, இப்போ வந்து இந்த மஞ்சள் மகசூல் வந்து நல்லா வர்றதுக்கு இப்போ உங்களுடைய அனுபவத்துல எந்த மாதிரி பண்ணா மகசூல் வந்து அதிகமா இருக்கலாம்?
எங்கேயும் எதுவுமே வர மாட்டேங்குது. தெரியல. ஒரு அழிவு போட்டாலும் இது வந்து அழிவு பிடிச்சி, தண்ணி இருந்துச்சுன்னா அழிவு பிடிச்சி, எல்லாம் எது எல்லாம் எப்படி வருதுன்னே தெரியல.
ம் ம்
வந்தால் வந்தது தான், போனால் போனது. ம் ம். என்ன எதுவும் நிரந்தரமெல்லாம் சொல்ல முடியாது.
நேரம்லாம் சொல்ல முடியாது.
ம்
இப்போ சரி, இப்போ மஞ்சள்ல நீங்க கொத்து போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுல என்னென்ன விதமா நீங்க வந்து இந்த இது பயன்படுத்துறீங்க?
ம். ஒன்றும் போடல, எதுவுமே போடல.
எது போல
கொத்து பில்லு மட்டும், பில்லு தான் பஞ்சு வரும்.
பில்லு மட்டும் இப்போ வந்து களை எடுத்துட்டு இருக்காங்க.
பஞ்சு வரும். புரட்டாசி மாதம், புரட்டாசி தான் கொஞ்சம் உரம் போடணும்.
உரம் போடணும். அப்ப உரம் போட்டா என்ன மாதிரி உரம் போடுவீங்க இதுக்கு?
ஏன்னா இந்த 17 17 இல்லைன்னா டிஏபி, இந்த இது என்ன அதுதான் போடுவோம்.
17. சரிங்க, கரெக்டாக வாயில சொல்ல வரல உங்களுக்கு.
ம் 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 ம். டிஏபி டிஏபி ஆ டிஏபி.
டிஏபி. இப்போ பாருங்க ஐயா, ஐயா வந்து சொல்லியிருக்காரு.
ஆ
அது வந்து நம்மளுடைய நண்பர்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
ஆ.
அதனால மஞ்சள் விவசாயம் அப்படிங்கிறது வந்து இப்போ எவ்வளோ கொத்துங்க அது? மஞ்சள் வந்து ஒரு வருஷம் பயிர் தானே?
ஒரு வருஷம், ஒரு வருஷம்.
எவ்வளோ கொத்து வந்து இது போடுற மாதிரி இருக்கும்?
பில்லு வந்தால் கொத்தலாம், பில்லு வரலன்னா கொத்த தேவையில்ல.
இது கணக்கெல்லாம் இல்லை, ரெண்டு கொத்து.
கொத்தணும், ரெண்டு கொத்து கொத்தணும். ம். இப்போ ரெண்டு கொத்து கொத்திட்டோம். சும்மா பில்லு பார்த்து பார்த்து சுரண்டு ரெண்டே கொத்து, ஆளை கொத்து போடல.
ஓ
இன்னும் அப்போ அந்த கொத்து தான் ஆளை கொத்து போடணும், இப்போ போட தேவையில்ல.
சரிங்க. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைகள் வந்து நம்மளுடைய சேனலில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்ப்பாங்க.
ஆ.
அதனால வந்து இன்னும் மக்களுக்கு வந்து நல்ல விவசாயம் செய்யறதுக்கு உங்க மூலியமா ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு?
என்ன நாம் என்ன சொல்ல போகிறோம்?
எல்லாம் பூரா இதே பண்ணுறாங்க, நீங்கள் போட்டு தான் வந்துருச்சு அப்படின்றாங்க.
பாருங்க. அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ.
ஓ, கொத்து நீங்களே சுயமா நீங்களே பண்றீங்க, ஆளுலாம் எதுவும் போடல?
இல்லை,
போடுவானா என்ன கட்டுறது
களை இருந்தால் போடுவோம்.
ம்.
களை கொஞ்சம் லேசாக கட்டினா நாங்கள் தான்.
எல்லாம் சாப்பிட்டதால நீங்களே எடுத்துக்கிறீங்க.
ம்.
உற்பத்தி மட்டும்தான்.
இப்போ மஞ்சள் வந்து இப்போ ரெகுலராகவே மஞ்சள் தான் போடுறீங்களா, வேற விவசாயம் பண்றீங்களா?
கரும்பு போட்டிருந்தோம். கரும்பு எடுத்துட்டு இப்போ மஞ்சள் போட்டுக்கிறோம்.
கரும்பு போட்டோம், இதே தான் மஞ்சள் போட்டுக்கிறோம், கரும்பு தான் போடுவோம்.
மஞ்சள் போட்டிருக்கீங்க. சரிங்க.
கரும்பு பயிர் ஒரு காடு போட்டு விட்டுக்கிறாங்க, வேற கரும்பு.
இப்போ நீங்க எத்தனை வருஷமா விவசாயம் செய்வீங்க?
பிறந்ததுலேருந்து அதே தான்.
பிறந்தது இதே தான்.
போறதுல இருந்து விவசாயம் தான் பண்றீங்க.
ஆ.
இப்போ இந்த மஞ்சள் மகசூல் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சா இன்னும் மகசூல் வந்து அதிகமா எடுக்கலாம் அப்படின்னா என்ன சொல்லலாம் நீங்க?
ம். அதுக்கு தான் அந்த மாய்ச்சல் போட்டால் தான் உரம், உரிய போட்டால் தான் வரோம் மாய்ச்சல்.
நீ தான் சொல்லு, நான் வரம் போடணுன்றியா
நல்லா.
அதுதான்.
தெரியல, நீ சொல்லக்கூடாதுன்ற.
அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நண்பர்களே, அம்மா வந்து யூரியா உரம் போட்டாதான் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ. ம்.
இருந்தாலுமே நம்மளுடைய சேனல்ல வந்து முக்கியமா நம்ம விவசாயிகளுக்கு முக்கியத்துவமும் சுற்றுச்சூழலுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பா மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியோட வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அம்மா கிட்ட வந்து நம்ம இன்னைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ம்.